நான் ஒரு நாள் ஆஃபீஸில் உட்காந்து ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து டார்கெட்டும் ஸ்டாப் லாஸும் செட் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் ஒர்க்கை போய் பார்த்துட்டு இருந்தேன். அப்பன்னு பார்த்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சைடு வேஸில் போயிருச்சு. சரி, நம்ம தான் target and stop loss set பண்ணிட்டோம்ல, பார்த்துக்கலாம், த்ரீ தேர்ட்டிக்கு மேலே என்ன ஆகுதுன்னு சொல்லி அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். த்ரீ தேர்ட்டிக்கு மேலே நான் பார்க்குறப்ப என்னோட டார்கெட்டும் ஹிட் ஆகலை, என்னோட எஸ்எல்லும் ஹிட் ஆகலை. ஆனால் நான் எடுத்த இன்ட்ராடே ட்ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஆஃப் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து ஃபிஃப்டி ருபீஸும் எடுத்திருந்தாங்க. நான் எதுக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப்னா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆர்டர் டைப்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, ஒரு ஒரு புரோக்கரும் எந்தெந்த டைமில் ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் பண்ணுவாங்க, ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் பண்ணுறப்ப பெனால்ட்டி ஐநூறு ஆயிரம் ரூபாலாம் போடுவாங்களா, இல்லை எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்க. நான் ஆப்ஷன் பையிங்லாம் எடுத்து ஒரு நாள் ஹோல்டு பண்ணி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நான் ட்ரேட் பண்ணினேன். அதுவே அப்போல்லாம் ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் ஆகலை. ஆனால் இன்ட்ராடே நான் பண்ணப்போ ஏன் ஸ்கொயர் ஆஃப் ஆச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான்.